யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான். யோசுவா 3:5. ஆண்டவருடைய பிள்ளைகளான நாம் நமக்கு தெரிந்த வழிகளில் நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்க முயன்று தோல்வி அடைகிறோம். ஆனால் தேவன் தம்முடைய ஜனங்கள் தமக்கு காத்திருக்கவும் தம்முடைய ஆலோசனைகளை கேட்டு அதன்படி செய்யவும் விரும்புகிறார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம். நித்யானந்தம் உள்ள ஏக சக்கராதிபதியே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்கள் வாழ்வில் அற்புதங்களை செய்கிற தேவனாக இருக்கிறதற்காக உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம். நாங்கள் பரிசுத்தமாக வாழ்ந்து இன்னும் உம்மை விசுவாசிக்கவும் கீழ்ப்படியவும் எங்களுக்கு கிருபை தாரும். தேவனே, நாங்கள் எங்களுடைய சுய வழிகளில் நடக்காமல் உம்முடைய வழிகளை பின்பற்றி உம்முடைய சித்தம் செய்ய எங்களை அர்ப்பணிக்கின்றோம். இந்த நாளிலும் உம்முடைய பிரசன்னத்தால் எங்களை நிரப்பி வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.